சர்வேஸ்வராய பரிபூர்ண அனுகிரக தோஷ நிவர்த்தி சிவாய நம சிவாய நம. அடியனுடைய திருநாமம் வந்து நாராயணன். இங்க ஓடக்கூடிய நதி வந்து தென்பெண்ணை நதிக்கரை. இது வந்து காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத் போன்ற பெரிய பெரிய சிவனுடைய ஸ்தலங்கள்ல சிறப்புமிக்க நதியிலே ஒன்றான தென்பெண்ணை நதிக்கரை. இதுக்கு இன்னொரு திருநாமம் என்னன்னா கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு இன்னொரு திருநாமம். இந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தான தர்ம தர்ப்பணங்களுக்கு சிறந்த முன்னுரிமையான அருமையான சிறப்புமிக்க தென்பெண்ணை நதிக்கரை. இந்த நதிக்கரைக்கு பக்கத்திலே திருமணஞ்சேரி, திருநாகேஸ்வரம், குழந்தை பாக்கியம் இல்லாதவா திருமண தடங்களை உள்ளவாளுக்கெல்லாம் இங்க பரிகாரமான ஸ்தல அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்த மாதிரி இங்கே ஆஸ்தாங்க அனுகிரகம் பண்ணியிருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அட்ட வீரட்டனம் என்பது, அட்டம் என்பது தூய தமிழ்ல 8 ஸ்தலங்கள்ல சிறப்பு மிக்க ரெண்டாவது கோவில். அந்தகாசுரனை சம்ஹாரம் பண்ண சொல்லலாம் ஔவையாரால் பாடல் பெற்ற பெரிய பிள்ளையார் வீட்டு இருக்கிறாரு. இந்த இடத்திலே வரக்கூடிய நதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அட்ட வீரட்டனம் 8 ஸ்தலங்கள்ல சிறப்பு மிக்க வீரட்டேஸ்வரர் திருநாமம். இந்த நதிக்கும் கிழக்கு பக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அதுல்யநாதேஸ்வரன் பேரு. திருஞான சம்பந்தருடைய பாடல்பட்ட சிறப்பு மிக்க ஸ்தலங்கள்ல சுவாமி மேற்க பார்த்த மாதிரிக்கும் அம்பாள் கிழக்க பார்த்த மாதிரிக்கும். சுவாமியினுடைய திருநாமம் அதுல்யநாதேஸ்வரர், தாயாருடைய திருநாமம் சௌடாம்பிகை தாயார். இந்த கோபுரத்துக்கு கீழே சித்தர்கள் தியானம் பண்ண குளத்துக்கு பக்கத்திலே பாறைக்குள்ளே சுரங்கம் இன்னும் மாறாம அப்படியே இருக்கு. அந்த கோவில்ல இருந்து ஒரு 10 நிமிஷம் போனேன்னா பாறை மேலே கருடன் மாதிரி ஆட்கொண்டு இருக்கக்கூடிய பாறை மேலே லட்சுமி நரசிம்மர் இருக்கார். அப்படிப்பட்ட நிலை உடைய அனுகிரகமான லட்சுமி நரசிம்மர். இந்த இடத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா பௌர்ணமிக்கு சிறப்பு மிக்க அருமையான 91 அடியில 11 கை வச்சுண்டு வெட்காளி அம்மன் இருக்கா. சிறப்பு மிக்க ஸ்தலங்கள்ல இதுக்கு அடுத்தது மேற்கு நோக்கினா ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடியே உருவான அனந்த சயனத்துல ஆட்கொண்டு இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம்னு ஒரு பெரிய பெருமாள் வீட்டிருக்கிறார். இது ஒரு தொப்புள் குடியில பிரம்மா ஆராதிப்பாரு, இன்னொரு திருவடிய தாயார் சேவிக்கிற மாதிரி சிறப்பு மிக்க ஸ்தலங்கள்ல உருவான ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடியே உருவான ஆதி திருவரங்கம்னு ஒரு பெரிய பெருமாள். இங்க டவுனுக்குள்ளே திருக்கோவில் டவுனுக்குள்ள போனீங்கன்னா 108 திவ்யஸ்ல 42வது கோவில் உலகளந்த பெருமாள் கோவிலின் இன்னொரு திருநாமம். காஞ்சிபுரத்துல ஒரு பெருமாள் இருக்கார், அவர் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்தவர். இங்க இருக்கிற பெருமாள் வந்து மகாபலி சக்கரத்துடைய அகந்தை அழிக்கிறதுக்காக காட்சி கொடுத்திருக்கிறாரு. அவனுடைய அரசவையில மிருகண்ட மகரிஷி, சுக்கராச்சாரியார், அசுரகுரு 3 பேருமே இருக்காங்க. பெருமாள் தன்னுடைய சுரூபத்தை மாத்திண்டு குள்ள வடிவிலே கையில ஒரு கொடையும் ஒரு தண்டை வச்சுண்டு அவருடைய அரசவையில வராரு. வரும்போது யார் வரான்ற அந்த 3 ரிஷிகளுக்கு தெரியுது.
பெருமாளை கைகூப்பி சேவிக்கும் போது மகாபலி சக்கரவர்த்தி கேட்கிறார், நான் வந்து வெளியிலிருந்து வந்திருக்கேன், நான் ஒரு யாசகன், எனக்கு ஒரு 3 அடிமை தானத்தை கொடுன்னு கேட்கிறாரு. அந்த 3 ரிஷிகள் கை கூப்பும் போது பகவானுடைய இரு கையால் அனுகிரகம் பண்ணி தன்னுடைய பெருவிரலால் அழுத்தி அவனுடைய அமரக்கூடிய நாற்காலி பூமிக்குள்ள போகும்போது முக்தியை கொடுக்கிறார் இங்கே. அப்ப வந்திருக்கிறது பெருமாள் தன்னுடைய சுரூபத்தை மாத்தி வந்துட்டு இருக்கார். தானம் கொடுக்காதுன்னு தடுக்கிறாங்க. தடுக்கும் போது அந்த நிலைகளை அறிஞ்சு 3 அடி மண்ணை தானத்தை கொடுக்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அப்போ விண்ணுக்குமாக மண்ணுக்குமாக ஆகாயத்தினுடைய பூமியுடைய அளக்கிறாரு. அந்த ஒரு அடியில பிரம்மா ஆராதனை பண்றாரு. இன்னொரு திருவடிய இங்கே கூடிய மகாபலி சக்கரவர்த்தி பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிண்டு அவருடைய அனுகிரகத்துக்கு சிறப்பு மிக்க இடத்திலே உருவாகக்கூடிய பெரிய ஒரு பெருமாள் இங்க இருக்காரு. இங்க இருக்கிற வேட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து அத்திமரத்தானார் பெருமாள். ஆதி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து நவபாஷான பெருமாள். இந்த நிலை உடைய அனுகிரகமான சிறப்பு மிக்க இடத்திலே விழுப்புரம் போற ரோட்டிலே கல்பட்டுன்னு ஒரு இடத்துல 21 அடியில சனி பகவான் இருக்கார். அதை ஆட்கொண்டு செய்யும் போது உயரமான நிலையில இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய நிலை அண்ணாந்து பார்க்கக்கூடிய நிலை உடைய அனுகிரகமான கஷேத்திரங்களை உருமான புண்ணியமான ஸ்தலங்கள்ல சிறப்பு மிக்க இடம் இது.